AI மூலம் ஓம்லெஸ் மனிதரை உருவாக்கி பிராங்க் செய்யும் சீன பெண்கள், கணவர்களின் நம்பிக்கையை சோதிப்பதற்காக நடக்கும் பிராங்க் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? சீனாவுல பல பெண்கள் இப்போ அவங்களுடைய கணவர்களையும் காதலனையும் சோதிக்க நினைச்சு AI வீடற்ற மனிதன் போன்று ஒரு பிராங்க் ஒண்ணு நடத்திட்டு வராங்க. அதாவது பெண்கள் வாழ்ற வீடு அப்படி இல்லைன்னா அலுவலகத்துல ஒரு வீடற்ற மனிதன் அழுக்கு உடை அணிஞ்சு அவங்க வீட்டு கதவுக்கு முன்புறமும் அப்படி இல்லைன்னா வீட்டிற்குள்ளேயும் இருக்கிறது போன்று AI படங்களையும் வீடியோக்களையும் உருவாக்கி அதை தன்னுடைய கணவர், காதலன், பெற்றோர்கள்னு அனுப்பி வச்சு அவங்களுடைய நம்பிக்கையை சோதிச்சு பார்த்துட்டு இருக்காங்களாம். இப்படி யதார்த்தமான படங்களை உருவாக்க கூகுளோட ஜெமினி, சில நேரங்கள்ல நானோ பனானா, அப்படி இல்லைன்னா my எடிட்டின் AI replace இது போன்ற AI கருவிகள் பயன்படுத்தப்படுது. இப்படி சீன பெண்கள் செய்யற குறும்புத்தனத்தினால இத பத்தி வீட்டுல தெரியாதவங்க உடனே போலீசார்கிட்ட தகவல் கொடுக்கறாங்க. அதன்படிதான் கிழக்கு சீனாவுல அன்னாய் மாகாணத்தை சேர்ந்தவர் தன்னுடைய மனைவி இது போன்ற படங்களை அனுப்பியதா சொல்லி அக்டோபர் 17 அன்னைக்கு காவல்துறைக்கு தெரிவிச்சிருக்காரு. அவரு தன்னுடைய நண்பர்களோட வெளியே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்களுடைய மனைவி இது போன்ற புகைப்படங்களை அனுப்பியிருக்காங்க. அதை உண்மைன்னு நம்பின அவரு உடனே காவல்துறைக்கு தெரிவிச்சிருக்காரு. அதற்கு பின்பு காவல்துறை அதிகாரிகள் அவங்களுடைய வீட்டிற்கு போய் பார்க்கும்போதுதான் இந்த படங்கள் எல்லாமே ஏஐயால உருவாக்கப்பட்டதுன்னு தெரிய வந்திருக்கு. இது போன்ற செயல்கள் பொது வளங்களை வீணடிப்பதாகவும் அந்த பெண் பயத்தை தூண்டும் செயலை செஞ்சதாகவும் அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. அதற்கு பிறகுதான் அந்நாட்டு பொது பாதுகாப்பு நிர்வாக தண்டனை சட்டம் இது போன்ற செயல்களை இனிமேல் செய்யறவங்களுக்கு 10 நாட்கள் காவலும் 500 யுவானும் அபராதமா விதிக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை தொடர்ந்து நெட்டிசன் ஒருவர் the boy who cried wolf கதையை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்க பலமுறை தவறான எச்சரிக்கைகளை எழுப்புனீங்க அப்படின்னா உண்மையான ஆபத்து ஏற்படும் போது மக்கள் உங்களை நம்பவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம AI நம்மளுடைய வாழ்வுல வசதியை கொண்டு வந்திருக்கு. ஆனா அதே நேரத்துல அது நம்பிக்கை நெருக்கடியும் உருவாக்கியிருக்கு. AI உள்ளடக்கத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு அந்த தளம் பொறுப்பேற்கணும் அப்படின்னு பலரும் கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. சீனாவுல நடந்த இந்த AI வீடற்ற மனிதன் பிராங்க பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.